Hi friends, Pandian store serial இனி வரப்போகிற எபிசோட்ஸ்க்கான ப்ரோமோ தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அடுத்தடுத்த சுவாரஸ்யங்களை தெரிஞ்சுக்க வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். நம்ம பாண்டியன் பார்த்தீங்கன்னா அரசியோட கல்யாணத்தில் எந்த குழப்பமும் வந்துடக்கூடாது அப்படிங்கிறதுக்காக ரொம்ப ரொம்ப உஷாராக வந்து இந்த விஷயத்தை ஹேண்டில் பண்ணிக்கிட்டு இருக்காரு. அதே நேரத்தில் மீனா வந்து மாப்பிள்ளை கிட்ட ஃபோன் பண்ணி தனியாக பேசணும் அப்படின்னு கோவில்கிட்ட வர சொல்லியிருந்தாங்க. இப்போ நம்ம மாப்பிள்ளை வந்து ரொம்ப நேரமாக வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. மீனா போகிறதுக்கு லேட் ஆகுது. மீனாவும் நம்ம ராஜியும் தான் அங்கே போயிருக்காங்க. அரசியை கூட்டிகிட்டு வரலையா அப்படின்னு கேட்கும்போது இந்த மாதிரி விஷயம் பேசுறதுக்கெல்லாம் அரசி வேண்டாமே அப்படின்றாங்க. சரி ஓகே, என்ன பேசணும்னு கூப்பிட்டீங்க அப்படின்றாங்க. இல்லை முதல்ல நான் உங்களை தம்பின்னு கூப்பிடலாம்ல அப்படின்னு. ஆ கூப்பிடலாம், நான் உங்களை சிஸ்டர்னு கூப்பிடுறேன் அப்படின்றாங்க. சரி ஓகே அப்படின்ட்டு அதுக்கப்புறமா சொல்லுங்கள் என்ன விஷயம் அப்படின்னு. இல்லை எங்கள் மாமாவுக்கு அரசி மேலே அளவுக்கு அதிகமான பாசம், அவளை நல்ல இடத்துல கட்டி கொடுத்துடணும் அப்படின்னு ரொம்பவே ஆசைப்படுறாரு. ஆனால் ஒரே ஒரு விஷயத்தை தான் அவர் யோசிக்கவே மாட்டேங்கிறாரு. அரசி சின்ன பொண்ணு, 19 வயசு தான் ஆகுது, இன்னும் காலேஜ் படிப்பை முடிக்கல, அதுக்கு மேலே மாஸ்டர்ஸ் ஏதாவது பண்ணணும், அவளுக்கு படிக்கணும்னு நிறைய ஆசை இருக்குன்னு வேற சொல்கிறா. அதான் வீட்டில் படிக்க வைக்கிறத பற்றி பேசினாலே கோவப்படுறாங்க. எங்கள் வீட்டில் நான் எவ்வளவோ பேசி பார்த்துட்டேன், அதுக்கு யாருமே முன்ன அதாவது என்னோட பேச்சுக்கு இடம் கொடுக்கல. அதே மாதிரி உங்ககிட்ட பேச சொன்னேன், அதாவது மாப்பிள்ளை வீட்டுக்காரங்களை அரசியோட கல்யாணத்துக்கு அப்புறமும் படிக்க வைக்க சொல்லுங்க மாமான்னு சொல்லியிருந்தேன், அதையும் அவர் காதுலயே வாங்கிக்கல, அது அவங்களோட விருப்பம்னு சொல்லிட்டாங்க. அதான் கடைசி முயற்சியா உங்ககிட்ட ஒரு வார்த்தை சொல்லிடலாம் அப்படின்னும், நீங்க என்ன நினைக்கிறீங்க இதை பத்தின்னு கேட்கலான்னு வர சொன்னேன் அப்படின்றாங்க. இதை கேட்டுட்டு அவரு ரொம்ப கடுப்பாகிறாரு. நீங்க ஏன் இதெல்லாம் சொல்றீங்க, நீங்க அந்த வீட்டுக்கு மருமக தானே, அரசியோட அக்காவோ இல்லை தங்கச்சியோ கிடையாது இல்லை அப்படின்னு. ஏன் அக்காவோ தங்கச்சியோ இருந்தால் தான் அவளை பத்தி அக்கறைப்படணுமா? எனக்கு வந்து அவள் சந்தோஷமா இருக்கணும், அதுதான் எனக்கு முக்கியம். பொம்பளை பிள்ளைங்களுக்கு படிப்புங்கிறது ரொம்ப முக்கியம் தானே அப்படின்னு. நீங்க இதுக்கு முன்னாடி எல்லாம் சொன்னதெல்லாம் கூட ஒரு வகையில ஏத்துக்கிறேனா, ஆனா பொம்பளை பிள்ளைங்களுக்கு படிப்பு முக்கியம்னா அப்ப புருஷன் ஒழுங்கா பாத்துக்க மாட்டான்னு சொல்ல வரீங்களா அப்படின்றாங்க. ஐயையோ, நீங்கள் ஏன் இதை பர்சனலாக எடுத்துக்கிறீங்க? பொதுவாகவே நானுமே என் புருஷனை நம்பி வந்தும் இந்த கல்யாணத்தை பண்ணிட்டு வரல. என்னதான் வீட்டை விட்டு ஓடி வந்தாலும் கூட எனக்கு படிப்பு இருக்குது, வேலை இருக்குங்கிற தைரியத்தில் தான் அவரை விட என் வேலையையும் என் படிப்பையும் நான் பெருசாக நம்பினேன். அதே மாதிரி தானே அரசிக்கும் என்னைக்காவது ஒரு நாள் ஏதாவது ஒரு தடுமாற்றம் வாழ்க்கையில் வரும்போது படிப்பு தானே நமக்கு தூக்கிவிடும் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இருக்காருங்க. அதை வந்து நம்ம சதீஷ் வந்து வேற மாதிரி எடுத்துக்கிறாங்க. சபாஷ் அப்படின்னு சொல்லிட்டு கை தட்டிக்கிட்டே அங்கே பாண்டியன் வர்றாரு. பாண்டியன் வர்றதை நம்ம வந்திருப்பாரு அப்படிங்கிறதையும் இவங்க பாண்டியன் கிட்ட சொல்லியிருப்பாங்க இந்த விஷயத்த அப்படிங்கிறதையும் மீனா வந்து கொஞ்சம் கூட யோசிக்கவே இல்லை. அதே மாதிரி படிப்புக்கு பெருசாக எங்கள் வீட்டில் இம்பார்ட்டன்ஸ் கொடுக்க மாட்டாங்க அப்படின்னு ஒரு வார்த்தை சொன்னாங்க மீனா. அதே மாதிரி நம்ம செந்திலோட லைஃப்பில் அவங்க கவர்மெண்ட் ஜாப் போகணும்னு நினைக்கிறாங்க.
10 லட்ச ரூபா பணம் கொடுத்தா வேலை கிடைச்சிரும், ஆனால் அதை பற்றி பேசுறதுக்கு கூட பயப்படுறாரு என் புருஷன். அப்படி ஒரு நிலைமை தான் அந்த வீட்டில். இது எது எல்லாத்தையும் உங்ககிட்ட சொல்கிறதுக்கான காரணம், நான் அரசியோட படிப்பை பற்றி எங்கள் வீட்டில் பேசி பிரயோஜனம் இல்லை, யாருமே காது கொடுத்து கேட்க மாட்டேங்கிறாங்க. நீங்கள் மாப்பிள்ளை அவளை கல்யாணம் பண்ணிக்க போகிறீங்க, அப்போது உங்ககிட்ட சொன்னால் அதில் ஏதாவது ஒரு தெளிவு கிடைக்குமேன்றதுனால தான். நீங்கள் புரிஞ்சுப்பீங்களே, நீங்களும் படித்து வேலையில் இருக்கிறதுனால, உங்கள் கூட பிறந்தவங்க யாரும் இல்லைங்கிறதுனால என்னை ஒரு அக்காவாக நினச்சி இந்த விஷயத்துக்கு செவி கொடுங்க அப்படின்னு தான் நான் கேட்க வந்தேன்னு சொன்னாங்க. இது எல்லாத்தையும் கேட்டுட்டு தான் பாண்டியன் கிளாப் பண்ணிக்கிட்டே வராரு. பாண்டியன் வந்திருக்கிறத பார்த்துட்டு பயங்கரமாக ஷாக் ஆகுறாங்க. என்ன அப்படி பார்க்குறீங்க அப்படின்ட்டு சதீஷ் வந்து மீனா கிட்ட கேட்குறாங்க. நான் உங்களை அக்காவாகவே நினச்சிக்கிறதா இருக்கட்டும், நீங்கள் என்னை தம்பின்னு கூப்பிட்றதாவே இருக்கட்டும், இருந்தாலும் எனக்கு எங்கள் மாமனார் தானே ஃபஸ்ட்டு, அதுக்கப்புறம் தானே நீங்கள். அதே மாதிரி அவர் எங்கள் மாமனார் மட்டும் இல்லை, எங்கள் அம்மாவோட தம்பி, எனக்கு மாமா அவர், தாய் மாமா அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. இல்லை அது வந்து அப்படின்னு சொல்லிட்டு மீனா வந்து அப்படியே மழுப்புறாங்க. வீட்டுக்கு போப்பா அப்படின்னு சொல்கிறாங்க மீனாவை. இல்லை மாமா நான் சொல்கிறது என்னன்னா அப்படின்ட்டு வீட்டுக்கு போப்பா அப்படின்னு சொல்லி சத்தமாக கத்துறாரு. அதனால போயிடுறாங்க. ரொம்ப சந்தோஷம் மாப்பிள்ள, நீங்கள் வந்து எங்கே அவங்க சொல்கிறது எல்லாத்தையும் காதில் வாங்கிக்கிட்டு இதே மாதிரி தான் நிறைய பேர் அரசியை பற்றியும் எங்கள் குடும்பத்தை பற்றியும் யாராவது ஏதாவது சொல்லுவாங்க, அது எதையும் நீங்கள் பெருசாக எடுத்துக்காதீங்க. அரசியை உங்களுக்கு பிடிச்சிருக்கா, அவளுக்கு உங்களை பிடிச்சிருக்கா, அதுதான் முக்கியம். மற்றபடி ஏதாவது கூட குறைய எதுவாக இருந்தாலும் எங்கிட்ட நீங்கள் பேசுங்க, யார் எது சொன்னாலும் காதில் வாங்காதீங்க. ஏன்னா எதிர்த்த வீட்டில் இருக்கிறவங்க இந்த கல்யாணத்தை நிறுத்துறதுக்கு என்னன்னாலும் பண்ணுவாங்க. அவங்களோட முன் விரோதம் காரணமாக அரசியை அவங்க பையனுக்கு கல்யாணம் பண்ணி வச்சு பழி வாங்க பிளான் பண்ணிக்கிட்டு இருக்காங்க அப்படிங்கிற மாதிரிலாம் ஏற்கனவே கொஞ்சம் சொல்லி வச்சிருந்திருக்காங்க. இதுதான் வந்து சதீஷ் பாண்டியன் கிட்ட சொன்னதுக்கான காரணம். ஒருவேளை மீனா வந்து கல்யாணத்தை பற்றி ஏதாவது பேச போகிறாங்களோ, இல்லை கல்யாணத்தை தள்ளி போடலாங்கிறத பேச போகிறாங்களோன்னு தான் சதீஷ் எதிர்பார்த்தாரு, பாண்டியனும் எதிர்பார்த்தாங்க. ஆனால் படிப்பை பற்றி பேசுகிறாங்க, அதெல்லாம் ஓகே தான். ஆனால் எதுக்கு தனியாக கூப்பிட்டு பேசணும், நம்ம வேண்டான்னு சொல்லியும் மாப்பிள்ளையை தனியாக கூப்பிட்டு பேசியிருக்கிறாங்க அப்படின்னா இது தப்பு அப்படிங்கிற மாதிரி தான் பாண்டியனோட கோவம் இருக்குது. ரொம்ப நன்றி அப்படின்னு சொல்லி அவங்கள வீட்டுக்கு அனுப்பிட்டு நம்ம பாண்டியன் வீட்டுக்கு போகிறாரு. கோமதி அப்படின்னு சொல்லி கத்துறாரு வீட்டுக்குள்ளே போகும்போதேவும். கதவை எல்லாத்தையும் சாத்து அப்படின்னு சொல்லி வெளியே யாருக்கும் கேட்காத மாதிரி கதவு ஜன்னலெல்லாம் சாத்திட்டு மீனா எங்க அப்படின்னு கூப்பிடுறாங்க. உள்ள படுத்து அழுதுட்டு இருக்குது, ஏதாவது பிரச்சனையா, எங்கேயோ போயிட்டு வரேன்னு சொன்னா போயிட்டு வந்ததுலேருந்து அழுதுட்டு இருக்கா அப்படின்னு. நீலி கண்ணீர் யாரும் இங்கே வடிக்க வேண்டாம், முதல்ல இங்கே வர சொல்ல அந்த பிள்ளைய அப்படின்னு கூப்பிடுறாங்க. மீனா வராங்க, கூடவே செந்தில் வர்றாரு. என்னாச்சுப்பா, ஏதாவது பிரச்சனையா அப்படின்னு சொல்றாங்க. ராஜிக்கும் நம்ம மயிலுக்கும் வந்து சைகை பண்ணிடுறாங்க, நீங்க இதுல தலையிடாதீங்க அப்படிங்கிற மாதிரி. ஏன்னா மாட்டிக்கிட்டோம், நான் மட்டும் மாட்டிக்கிறேன், நீங்கெல்லாம் நல்ல மருமக்கள்களாக இருந்தே ஆகணும் அப்படிங்கிற மாதிரி. ஏன்பா மீனா, நான் உங்ககிட்ட ஒரு விஷயம் கேட்டேன் இந்த கல்யாணத்தை பற்றி பேசும்போது, சரவணன் கல்யாணத்தில் நீ தான் ரொம்ப அனுசரணையாக இருந்த, எல்லா இடத்துலையுமே முன்ன வந்து என் மான மரியாதையை காப்பாற்றினேன். ஆனால் அது எல்லாத்துக்கும் சேர்த்து வச்சு இங்கே என் மான மரியாதையை கெடுக்கிறதுக்கு தானே மாப்பிள்ளையை தனியாக வர வச்சு பேசியிருக்கிற அப்படின்றாங்க. என்னங்க சொல்கிறீங்க அப்படின்னு கோமதி கத்துறாங்க சவுண்டா. எதுக்குடி கத்துற, வெளியே கேட்கக்கூடாதுன்றதுனால தானே கதவெல்லாம் சாத்திட்டு பேசிக்கிட்டு இருக்கேன் அப்படின்றாங்க. என்னங்க மீனா வந்து மாப்பிள்ளையை கூப்பிட்டு பேசினாளா அப்படின்ட்டு. வேற என்ன, வேற எதை பார்த்துட்டு வந்து நான் இங்கே பேசிட்டு இருக்கேன், அதை பார்த்ததுனால தானே இவ்வளோ கோவமா இருக்கேன் நான் அப்படின்றாங்க. அது சரிங்க, அப்படி என்ன மீனா பேசினான்னு, தோ இங்கே தானே இருக்கான் உன் மருமக, கேளு அப்படின்றாங்க கோமதி. அடியே என்னடி பேசி தொலைச்ச, என்னடி பிரச்சனையை கூட்டி வளர்த்து வச்சிருக்கிற அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. மீனா அப்படியெல்லாம் பண்ண மாட்டான்னு நான் ரொம்ப பெருமையாக நினச்சிட்டு இருந்தேன். மீனா தனியாக பேச கூப்பிட்டுருக்கானதும் நான் என்னமோ கல்யாணத்தை தள்ளி வைக்க சொல்லி பேசுதுன்னு நினச்சேன், படிக்க வைக்க சொல்லி பேசியிருக்கிறா இவ, அவ்வளோ பெரிய படிப்பாளிங்களா இவங்கெல்லாம், அதுவும் செந்தில நம்பி மட்டும் வரலையாம், அவள் படிப்பு அவள் வேலையை பொறுத்து வந்தாலாமா அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்லி ரொம்பவே கஷ்டப்படுத்துகிறாங்க மீனாவை. மாமா நான் எதுக்கு இதை பற்றி பேசினேன்னா அப்படின்ட்டு. பேசாத பண்ணி, நான் உன் மேலே நிறைய நம்பிக்கை வச்சுருந்தேன், நான் யார் மேலெல்லாம் நம்பிக்கை வைக்கிறேனோ அவங்க எல்லாரும் இப்படி தான் என்னை ஏமாற்றிக்கிட்டு இருக்கீங்க இல்லை அப்படின்னு, நல்லா வாங்கி கட்டிக்கோடி அப்படின்னு சொல்லி சுகன்யா வேற ஒரு மாதிரி கடுப்பாக நின்றுட்டு இருக்காங்க. அவங்களுக்கு உள்ளுக்குள்ள சந்தோஷம், வெளியே அப்படியே ஒன்றுமே தெரியாத மாதிரி நடிச்சுக்கிட்டு நிற்கிறாங்க. இப்போ நம்ம பழனி இருந்துட்டு, மச்சான் இருங்க மச்சான், அந்த பிள்ளையை பேச விடுங்க அப்படின்னு. நான் தான் அவள் பேசுனது எல்லாத்தையும் காது கொடுத்து கேட்டுட்டு தானே வரேன், கேட்டனா இல்லையாப்பா அப்படின்றாங்க. ஆமாம் மாமா, நான் பண்ணது தப்பு தான், அதுக்கு என்ன தண்டனை கொடுக்குறீங்களோ அதை நான் வாங்கிக்கிறேன் அப்படின்னு சொல்கிறாங்க. தண்டனை கொடுத்துட்டா நீ பேசுனது இல்லைன்னு ஆயிருமா? இதை தவிர வேற ஏதாவது பேசியிருந்தீனா, இல்லை நான் அந்த பையன் என்கிட்ட சொல்லாமல் நீ பாட்டுக்கு ஏதாவது பேசி அந்த பையன் மனசில் ஏதாவது வச்சுக்கிட்டு இந்த கல்யாணத்தை கேன்சல் பண்ணியிருந்தா என்னப்பா பண்ணியிருப்ப நீ அப்படின்றாங்க. அரசி படிச்சதுக்கப்புறமா நல்ல மாப்பிள்ளையை பார்த்து கல்யாணம் பண்ணி வச்சிருந்தா போச்சு அப்படின்னு. எதிர்த்த வீட்டுக்காரங்க விட்டுருவாங்கன்னு நினைக்கிறியா? எதிர்த்த வீட்டுக்காரங்களை பற்றி உனக்கு தெரியுமா? என்னப்பா தெரியும் உனக்கு? என்னப்பா அப்பாவுக்கு இல்லாத அக்கறையா உங்களுக்கு எல்லாருக்கும்? இங்கே பாருங்க, இதுதான் நான் கடைசி சொல்றது, என் பொண்ணு வாழ்க்கையில் என்ன முடிவு எடுக்கணும், என் பொண்ணை என்ன பண்ணணுங்கிறது எனக்கு தெரியும். யாராவது ஏதாவது இதில் கருத்து சொல்கிறேன் அப்படி இப்படின்னு ஏதாவது பேசுனீங்க தொலைச்சி போடுவேன் அப்படின்னு சொல்லிட்டோம், உன் மருமகளுக்கு சொல்லி வை அப்படின்னு பாண்டியன் உள்ளே போயிடுறாரு. மீனாவுக்கு ரொம்ப அவமானமாக இருக்குது. இருந்தாலும் அரசிக்காக தான் நம்ம மீனா பேசினாங்க அப்படிங்கிற விஷயத்த கோமதி யோசிக்கிறாங்க. இருந்தாலும் உனக்கு எதுக்குடி இந்த வேலை? ஒரு வேளை அவர் சொன்ன மாதிரி மாப்பிள்ளை வந்து இந்த கல்யாணம் வேண்டாம், அரசி படிக்கட்டும், படித்து முடிஞ்சதுக்கப்புறம் கல்யாணம் பண்ணிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி ஏதாவது சொல்லி முடிவு எடுத்திருந்தா அது வரைக்கும் நம்ம எப்படி அரசியை பாதுகாத்திருக்க முடியும்? எதிர்த்த வீட்டில் இருக்கிறவன் எப்படான்ட்டு கழுகு மாதிரி காத்துக்கிட்டு இருக்கான், தூக்கிட்டு போய் கூட கல்யாணம் பண்ணுறதுக்கு தயங்க மாட்டாங்க எங்களை அவமானப்படுத்துறதுக்கு. இதெல்லாம் தெரிஞ்சும் நீ எதுக்குடி இந்த மாதிரி போய் ஒரு வேலையை பார்த்த அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. எல்லாமே சரிதான், கல்யாணத்துக்கு அப்புறம் படிக்க வைங்கன்னு சொன்னது ஒரு குத்தமா அத்தை அப்படின்னு. பேசாத நீ, உங்ககிட்ட இந்த வாய் தான் பிரச்சனை, வாயினால தான் எல்லார்கிட்டையும் நீ கெட்ட பேர் வாங்கிக்கிற மீனா அப்படின்னு சொல்கிறாங்க. ஆமா அத்தை, நான் பேசக்கூடாது, நான் பேசினது தப்பு தான், நான் என் குடும்பம் என்ன இருந்தாலும் அரசி நம்ம வீட்டு பிள்ளையாச்சே, சின்ன பிள்ளையாச்சே அப்படின்ற மாதிரி நான் யோசிச்சது தப்பு தான் அத்தை, நான் தப்பு தான் அப்படின்ற மாதிரி அழுகுறாங்க. எதுக்கு அழுகுற நீ? உனக்கு இந்த மாதிரி ஒரு விஷயத்த பண்ணிட்ட தப்பு தான் ஒத்துக்க முடியுதா உன்னால அப்படின்றாங்க. அதுதான் சொன்னேனே தப்பு தான் அத்தை என்னோடது அப்படின்னு. அப்புறம் எதுக்கு அழுகுற நீ? ஏதோ தப்பே பண்ணாத மாதிரி உன் மேலே நாங்கள் பழி போட்டுட்ட மாதிரி அழுதுட்டு இருக்கிற நீ அப்படின்றாங்க. அழவே கூடாது அத்தை. சரிங்க அத்தை, நான் அழலை, நான் அழுததும் தப்பு தான் அத்தை அப்படின்னு சொல்லிட்டு அமைதியாக உள்ளே போய் டோரை லாக் பண்ணிக்கிறாங்க. அதுக்கப்புறமா நம்ம செந்தில் இருந்துட்டு போய் கதவை தட்டுறாரு, திறக்க மாட்டுறாங்க.
இல்லை நான் கொஞ்ச நேரம் தனியாக இருக்கணும், என்னை விட்டுடுங்க அப்படின்னு சொல்லிடுறாங்க. சரி இப்படி வாடா, அவள் தனியாக இருக்கிறேன்னு சொல்கிறாள், விட்டுடு, அவளை யாரும் எதுவும் திட்டாதீங்க பேசாதீங்க, இதுக்கு மேலே அவள் ஏதோ தெரியாமல் பண்ணிட்டா அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அப்போ தான் செந்தில் பேசுகிறாரு. என்னம்மா என்ன தெரியாமல் பண்ணிட்டான்னு சொல்கிறீங்க? அரசி விஷயத்தில் நீங்கள் பண்ணிட்டு இருக்கிறதெல்லாம் சரியா? அவள் காதலிச்சிட்டாதான் இல்லைன்னு சொல்லலை, எதிர்த்த வீட்டு பையன் அவளை ஏமாற்றி காதலிக்க வச்சிருக்கான், அவள் தான் தெளிவாக சொல்லிட்டால, இனிமேல் நீங்கள் என்ன சொல்கிறீங்களோ அதுன்னு. பிடிக்காத மாப்பிள்ளையாக இருந்தாலும் சரி, பிடிச்சிருக்கோ இல்லையோ, நீங்கள் சொல்கிற எல்லாத்துக்கும் தலையாட்டுறாங்கிறதுனால தானே தைரியமாக கல்யாணத்தை நடத்துறீங்க. ஒரு வார்த்தை முடியாதுன்னு அவனை தான் கல்யாணம் பண்ணிக்குவேன்னு சொன்னால் நீங்கள் என்ன பண்ண முடியும்? போய் தொலைன்னு சொல்லி விட்டுட்டு நீங்கள் தற்கொலை பண்ணிக்குவீங்களா? அதுதானே ஏதாவது நடக்கும். ஆனால் அரசி அப்படி எதுவும் பண்ணலைல்ல, உங்களை தானே நம்புறா, நீங்கள் நல்லது தான் பண்ணுவீங்கன்னு நினைக்கிறாள்ல, அதுக்கு நீங்கள் என்ன பண்ணிட்டு இருக்கீங்க? கல்யாணம் மட்டும்தான் ஒரு பொண்ணோட வாழ்க்கையா? அதுதான் அவ வந்து முடிவுன்னு நினச்சிக்கிட்டு இருக்கீங்களா? ஏன் கல்யாணத்துக்கு அப்புறம் அவன் நினச்ச தப்பு பண்ண முடியாதா? அவன் கூட ஓடி போயிட முடியாதா அப்படின்லாம் சொல்லி கேட்குறாங்க. செந்தில் நீ தேவையில்லாமல் பேசுகிற அப்படின்னு. தேவையோட தான் பேசுகிறேன், மீனா பண்ணது சரிதான், மீனா என்ன தப்பு பண்ணான்னு சொல்லி நீங்கள் புருஷன் பொண்டாட்டி ரெண்டு பேரும் அந்த கேள்வி கேட்குறீங்க, என்ன திட்டுறீங்க? அவன் நல்லது பண்ணால் மட்டும் உங்கள் கண்ணுக்கு எதுவுமே தெரியாது, ஏதாவது ஒரு சின்னதாக தப்பு பண்ணிட்டான்னா என்னை பொறுத்த வரைக்கும் இது தப்பே கிடையாது, ஆனால் இது பெரிய குத்த மாதிரி பேசிக்கிட்டு இருக்கீங்க, இத்தனை பேர் முன்னாடி அவளை அவமானப்படுத்துறீங்க. அவரே சொன்னார் சரவணன் கல்யாணத்தில் எப்படியெல்லாம் பார்த்துக்கிட்டேமா அப்படின்னு. அப்படி இருக்கும்போது இந்த கல்யாணத்துலேயே அவள் நல்லது தானே நினச்சிருப்பா, அதை யாராவது யோசிச்சிங்களா? நல்லது நினச்சிதான்ப்பா நீ பண்ண, ஆனால் வேண்டாம்ப்பான்னு சொல்ல வேண்டியது தானே அப்படின்லாம் கத்துறாரு. உடனே நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன்டான்ட்டு. இல்லைம்மா பேசாதீங்க, நாங்கள் இங்கே இருக்கிறதே உங்களுக்கு பிடிக்கல போல இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு செந்தில் ஒரு வார்த்தையை விட்டுடுறாரு. இதோட இந்த ப்ரோமோ முடியுது. இதுக்கப்புறம் என்னங்கிறத வெயிட் பண்ணி பார்க்கலாம்.